முட்டையை நம்முடைய மூன்று வேளை உணவிலுமே சேர்த்துக் கொள்ளலாம். அதில் முக்கியமாக காவை நேர உணவில் சேர்த்துக் கொள்ளும் இன்னும் நல்லது. ஏனெனில் நாம் காலை நேரத்தில் எடுத்துக்கொள்ளும் உணவுதான் அன்றைய நாளை இயக்குவதற்கு தேவையான ஆற்றலை நமக்கு வழங்கும். அதற்கு முட்டையை தேர்வு செய்வது நல்ல ஆப்ஷன் தான். அதே சமயம் தினந்தோறும் எடுக்கும்போது உடலில் நடக்கும் மாற்றங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? முட்டை நம்முடைய தினசரி உணவில் கட்டாயம் சேர்த்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான உணவு. இது புரதங்களின் மூலம். நம்முடைய உடலுக்கு அதிகமாக தேவைப்படும் ஊட்டச்சத்தே புரதம்தான். ஒரு முட்டையில் 6-7 கிராம் அளவு புரதம் இருக்கிறது. வெள்ளை கருவில் 3 கிராம் அளவு புரதமும் மஞ்சள் கருவில் 3 கிராம் அளவு புரதமும் இருக்கிறது. மிக எளிதில் ஜீரணிக்கக்கூடியது. ஃபோலேட் உள்ளிட்ட சத்துக்களும் இதில் அதிகம். அதனால் ஏதேனும் ஒரு வகையில் தினசரி உணவில் முட்டையை சேர்த்துக் கொள்ளப் பாருங்கள். அதோடு சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்து சருமத்தை பளபளப்பாகவும் பொலிவாகவும் வைத்திருக்கச் செய்யும். சரும ஆரோக்கியம் மேம்படும். இந்தியாவில் 80% மேற்பட்டோர் புரதச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுகிறார்கள். இதன் அளவை குறைத்து புரதத் தேவையை ஓரளவுக்கு நிறைவு செய்யவும் அதனால் தசை வளர்ச்சியை அதிகரிக்கச் செய்யவும் முட்டை முக்கியமான உணவாக இருக்கிறது. காலை உணவில் முட்டையை ஏதேனும் ஒரு வகையில் எடுத்துக்கொள்வதால் புரதச்சத்து குறைபாட்டின் தீவிரத்தை குறைக்க முடியும். நம்முடைய உடல் இயக்கத்துக்கு அடிப்படையானதே எலும்புகளும் தசைகளும் தான். இந்த இரண்டுமே ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு புரதச்சத்து மிக அவசியம். தினமும் காலை உணவில் முட்டையை நிறைய காய்கறிகள், வெங்காயம், தக்காளி, குடைமிளகாய் சேர்த்து ஆம்லெட்டாக எடுத்துக்கொள்ளும்போது தசைகள் மற்றும் எலும்புகள் நன்கு வலுவடையும். இந்த வீடியோவை நீங்கள் விரும்பினால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.